Hi everyone, இந்த வீடியோவில் 10th economics unit 2 Globalization and Trade. So இந்த லெசனில் last topic Impact and Challenges of Globalization, அதாவது உலகமயமாக்கலின் தாக்கமும் சவால்களும். ஸோ இப்போ குளோபலைசேஷன் உலகமயமாதல் அப்படிங்கிற கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய பாசிட்டிவ் இம்பேக்டும் இருக்குது, நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்குது. அதில் சந்திக்க வேண்டிய சேலஞ்சஸும் நிறைய இருக்குது. ஸோ அது என்னென்னு தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் Impact அப்படின்னு பார்க்குறப்ப குளோபலைசேஷன் வந்ததால் ஒரு நல்ல எக்கனாமி, ஒரு நல்ல பொருளாதாரம் நிலவுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த கேபிட்டல் மார்க்கெட்டோட டெவலப்மெண்ட், அந்த மூலதன சந்தையோட வளர்ச்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா விரைவாக இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பெட்டர் எக்கனாமியை கொடுத்தது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நல்ல வாழ்க்கை தரம். ஸோ பொருளாதாரம் நல்லா இருந்ததுனாலே வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், லிவிங் ஸ்டாண்டர்டும் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்துட்டு இன்க்ரீஸ்டு. நெக்ஸ்ட் குளோபலைசேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதாவது வந்து நல்ல ட்ரேட் நடந்தது, அதனால் நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஓகேவா? ஸோ நிறைய பீப்புள், மோர் பீப்புள் வந்துட்டு எம்ப்ளாய்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய நியூ டெக்னாலஜிஸ். ஸோ குளோபலைசேஷன் அப்படிங்கிறப்ப வேர்ல்டு வைடாக கனெக்ட் ஆகிறது. ஸோ அப்போ அங்கே நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்து இங்கே பண்ணுறதால, பிஸ்னஸ் பண்ணுறதால, அல்லது நிறைய கண்ட்ரீஸில் நடக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய technologies, scientific research methods, patterns இங்கே எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். ஸோ நிறைய new technologies and new scientific research patterns எல்லாமே வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. நெக்ஸ்ட், ஸோ ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஜிடிபியும் என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கண்ட்ரியோடைய ஜிடிபி என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. Next, it helps to increase in free flow of goods. So அதாவது வந்து இந்த குட்ஸோட ப்ரொடக்ஷன் ஆகட்டும், அதனுடைய மூவ்மெண்ட் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு அதிகமாக இருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து எஃப்டிஐ வந்துட்டு இன்க்ரீஸ் ஆச்சு. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு நேரடி முதலீடுகளும் வந்துட்டு அதிகரிச்சது. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த குளோபலைசேஷனுடைய பாசிட்டிவ் Impact. அதாவது நல்ல எக்கனாமி இருந்தால் ஜிடிபி அதிகமாகும், லிவிங் ஸ்டாண்டர்ட் நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா new technology, new scientific research methods இதெல்லாம் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ குட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீயாக ஃப்ளோ ஆச்சு. தென் எஃப்டிஐயும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இதுதான் பாசிட்டிவ் Impact அப்படிங்கிறது. Next negative Impact. இதனால் என்னென்ன நெகட்டிவ் Impact? கண்டிப்பாக நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்குது. ஏன்னா நிறைய கண்ட்ரீஸ்க்கு இடையே வந்துட்டு இந்த கேபிட்டல், இந்த மூலதனம் வந்துட்டு நிறைய நாடுகளுக்கு இடையே வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்கிறதால நிறைய நியாயமற்ற ஒழுக்கமற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்துட்டு நடுவில் முதல்ல வந்து மணி அப்படின்னு வந்து அளவுக்கு அதிகமாக வருது, இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது அப்படின்னாலே அங்கே நிறைய அன்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கும். ஸோ அப்போ இந்த கண்ட்ரீஸ்க்கு இடையிலான இந்த அளவுக்கு அதிகமான இந்த கேபிட்டல் வந்துட்டு நிறைய அன்ஃபேர் இம்மாரல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் உருவாக வந்து காரணமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நேஷ்னலுடைய இன்டெகிரிட்டியே வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லாஸ் ஆச்சு. செகண்ட் ஒன் என்ன? லாசிங் நேஷ்னல் இன்டெகிரிட்டி, தேசிய ஒருமைப்பாடே வந்துட்டு அழிஞ்சிடுச்சு. ஸோ இங்கே ஃபாரின்லேருந்து அதாவது வந்து ட்ரேடுங்கிறது வந்ததாலேயே நிறைய டொமஸ்டிக் பாலிசிஸ் எல்லாமே வந்துட்டு என்னாச்சு, அழிஞ்சுது. நிறைய உள்நாட்டு கொள்கைகள் வந்துட்டு அழிக்கப்பட்டது. ஸோ அந்த எம்என்சிக்கு ஏற்ற மாதிரி அல்லது குளோபலைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாற்றி அமைக்கப்பட்டதால் நம்மளுடைய டொமஸ்டிக் பாலிசிஸ் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா அழிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு இந்த குளோபலைசேஷனுக்கு அல்லது எம்என்சிக்குன்னு பார்த்தோன்னா ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை, நிறைய ரிசோர்ஸஸ் தேவை. ஸோ அப்போ அந்த மேஜர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரிசோர்ஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் இதனால் வந்துட்டு சுற்றுச்சூழல், சமூக பாதிப்பு இதுக்கான செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஈக்கலாஜிக்கல் அண்ட் சோஷியல் காஸ்ட் வந்துட்டு அதிகம். ஒரு பெரிய இடம் தேவை, அந்த இடம் மேபி ஃபாரஸ்ட்டாக இருக்கலாம். ஸோ அதுக்காக ஃபாரஸ்ட்டை வந்துட்டு டிஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு திரும்ப திரும்ப ரிசோர்ஸஸை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய செலவும் இருக்கும். ஸோ அப்போ நெகட்டிவாக அதாவது வந்து சுற்றுச்சூழல் பாதிப்பும் இருக்கும், சமூக பாதிப்பும் வந்துட்டு இதில் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது, அதனுடைய செலவுகளும் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுக்காக நிறைய ரிசோர்ஸஸை அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால அந்த எக்ஸ்ப்ளாய்டேஷன் வந்துட்டு அதிகமாகிட்டே இருக்குது. நேச்சுரல் ரிசோர்ஸஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அவங்க அதை வந்து சுரண்டி சுரண்டி எடுத்து அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. Next environmental standards and regulations. So இந்த எம்என்சி வர்றது அல்லது இந்த குளோபலைசேஷன் இந்த கான்செப்ட்காகவே வந்துட்டு நிறைய சுற்றுச்சூழல் சார்ந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லேயும் வந்துட்டு ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துச்சு, கொஞ்சம் தளர்த்துனாங்க. ஸோ இதனாலேயே வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா சுற்றுச்சூழல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சுது. Next challenges of globalization. உலகமயமாக்கல் வந்துட்டு எதெல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருந்தது, இன்னும் வந்து அது என்னென்ன சவால்களை வந்துட்டு சந்திக்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ குளோபலைசேஷனில் நமக்கு பாசிட்டிவ் இம்பேக்டும் இருக்குது, நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்குது. இருந்தாலும் இந்த பெனிஃபிட்ஸ், குளோபலைசேஷனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லா கண்ட்ரீஸ்க்கும் கிடைச்சிதா அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு கிடைக்கல. Not all countries. Okay, next இந்த குளோபலைசேஷன் வந்துட்டு ஒரு இன்ஸ்டபிலிட்டியை தந்துருமோ, டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்குலாம் பார்த்தோன்னா, டெவலப்பிங் வேர்ல்டுக்கெலாம் பார்த்தா ஒரு பயமே இருந்தது, இதனுடைய உறுதியற்ற தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு பயமாகவே இருந்தது. நெக்ஸ்ட்டு வேர்ல்டு வைடாக நடக்கிறதால இதில் வந்து குளோபல் காம்படிஷன் வந்து அதிகமாக இருந்தது. ஃபுல்லாக காம்படிஷன் அதிகமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ப்ராஃபிட்டை அதிகம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக லேபருக்கு கொடுக்க வேண்டிய வேஜஸ், லேபருடைய ரைட்ஸ், எம்ப்ளாய்மெண்ட் ப்ராக்டிஸ் இதெல்லாம் வந்து அடிமட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாமும் கட்டுப்படுத்தி தான் வந்து அவங்க ப்ராஃபிட்டை பார்க்கணும் அப்படின்ட்டு லேபருக்கு கொடுக்க வேண்டிய அந்த வேஜஸ், சம்பளம், அவங்களுடைய உரிமைகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அடிமட்டத்துக்கு கொண்டு வந்து அடிமை மாதிரி வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு குளோபல் இன்பேலன்ஸ், இன்இக்வாலிட்டி எல்லாமே வந்து ஒரு சமத்துவமாக நடத்தப்படலை. நெக்ஸ்ட்டு சைல்டு லேபர், ஸ்லேவரி எல்லாமே வந்துடுச்சு. குளோபலைசேஷன் வந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஏன்னா இப்போ சைல்டுக்குங்கிறப்ப வந்துட்டு நல்ல சேலரி கொடுக்கணும்னு தேவையில்ல. அதே நேரத்தில் ஸ்லேவரி, அடிமைகளாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு நல்ல வேஜஸ் கொடுக்கணும்னு தேவையில்ல. ஸோ என்ன பண்ணுறாங்க, சைல்டு ஸ்லேவரி, அடிமைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஒர்க்கை பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பீப்புள் எல்லாருமே வந்து என்ன ஜங்க் ஃபுட்டாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஜங்க் ஃபுட். ஸோ இதனால் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, நிறைய டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ பலதரப்பட்ட கல்ச்சர்ஸ் வரும்போது அவங்களுடைய ஃபுட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாமே இவங்க அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த ஃபுட்டு அவங்களுடைய ஹெல்த்துக்கு இஷ்யூ ஆக ஆரம்பிச்சது. Next environmental degradation. So என் சுற்றுச்சூழலை ஒட்டுமொத்தமாக வந்துட்டு இந்த குளோபலைசேஷனுங்கிறது வந்து பாதிப்பு ஏற்படுத்தியது. Okay, thank you.